கேரளாவில் இருந்து எடுத்து வரப்பட்ட மருத்துவ கழிவுகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்ட விவகாரம் கடந்த மாதம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் அரசியல் ரீதியாகவும் எடுத்துச் செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரு மாநில அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து 30 லாரிகள் மூலமாக திருநெல்வேலியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கேரளா அதிகாரிகள் திரும்ப எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கேரள எல்லையோரம் அமைந்துள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பு நடத்தி வந்தனர். முக்கியமாக மேற்கண்ட மாவட்டங்களில் உள்ள சோதனைச் சாவடிகளிலும் கேரள பதிவு எண் கொண்ட வாகனங்களை தீவிரமாக கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் மீண்டும் அதே பாணியில் கேரளாவில் இருந்து லாரிகள் மூலமாக கழிவுகள் குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாநில எல்லை பகுதி அமைந்துள்ள பகுதிகளில் போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியிருந்தனர். அப்போது அதிகாலையில் சோதனைச் சாவடி இல்லாத கிராமமான பனச்சமூட்டில் கேரளாவில் இருந்து துர்நாற்றம் வீசக்கூடிய கழிவுகளை ஏற்றிக்கொண்டு வரிசையாக 5 லாரிகள் வந்துள்ளன. கண்காணிப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி சோதனை நடத்தியிருக்கின்றனர். அதில் கெட்டுப்போன உணவு கழிவுகளை கேரளாவில் இருந்து லாரிகள் மூலமாக கொண்டு வந்தது தெரிய வந்துள்ளது.